அம்மா, கோமதி ஃப்ரம் தென்றலோட சீக்ரெட் என்ன?
அது ஒன்றும் இல்லைடா, எல்லாருக்கும் கல்யாணம் ஆன புதுசுல நிறைய ஆசை இருக்கும்ல, அதே மாதிரி தான் அம்மாக்கும். அம்மாவுக்கு தெரிஞ்ச நியூஸ் ரீடர் செலிப்ரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் கூட அவங்க ஹஸ்பண்ட் பேரையும் சேர்த்து வச்சுருப்பாங்க. நானும் அதே மாதிரி ஆசைப்பட்டு உங்கள் அப்பாவோட பேரையும் சேர்த்து கோமதி நாகராஜன் சொல்லி ஒரு நாள் எழுதினேன். அதுக்கு உங்கள் அப்பா ஸ்டில் now fourteen years ஆகுது, பதினாலு வருஷமா என்னை திட்டுவாங்க. ஏன் அப்படின்னா முன்னாடி பேருக்கு பின்னாடி ஆம்படையான் பேரை போடக்கூடாதான், அது அவங்களுக்கு குறைச்சலாம். அப்பதான் நான் யோசிச்சேன், சின்ன பிள்ளையில எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு பொண்ணா பிறந்துட்டோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிடையாது, அதை நம்ம கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. நானும் யோசிக்கிறேன், நான் சின்ன பிள்ளைய பிறந்தப்ப அர்ச்சனை பிள்ளையோட பேத்தி பிறந்திருக்கா நாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நான் படிச்சு நான் கஷ்டப்பட்டு பாஸ் ஆனேன். ஆனா கிரெடிட்லாம் பார்த்தோன்னா எங்க அப்பாக்கு. ஆழ்வாரோட பொண்ணு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்கான்னு சொன்னாங்க. இது இப்படியே தொடர்ந்து நான் காலேஜ் படிக்கிறப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, இசக்கியப்பனோட தங்கச்சி பிஏ பண்றா அப்படின்னாங்க. சரி, இதெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாறிடும் அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் பெரிய ட்விஸ்ட்டு. ஒரு வெள்ளிக்கிழமை ரங்கோலிக்கு பதிலாக தெரியாம புள்ளி வச்ச கோலம் போட்டுட்டா கூட, யார் இது புள்ளி வச்ச கோலம் போட்டா இன்னைக்கு தெரியாதா அப்படின்னு யாராவது கேட்டுட்டாங்கன்னா உடனே சொல்லுவாங்க, வேற யாரு, நம்ம சொக்கலிங்க மாமாவோட மருமக தான் போட்டா அப்படிம்பாங்க. உங்க ரெண்டு பேத்தையும் பெத்ததுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேத்தையும் பெத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் லைட்டா அப்படி புசு புசுன்னு ஆயிட்டேன். அதுக்கு உடனே சொல்லுவாங்க, இது போறது யாரு, நாகராஜன் பொண்டாட்டியா, வரும்போது பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி இருந்தா இன்னைக்கு பஞ்சத்துக்கே காரணம் மாதிரி இருக்கா நாங்க. இப்படி போயிட்டே இருந்தா ஒரு நாலு வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, பிரசன்னாவோட அம்மா இவங்க, நவீனோட அம்மா இவங்கம்பாங்க. இன்னுமே ஒரு பதினாலு வருஷம் கழிஞ்சு போச்சுன்னா பிரசன்னாவோட மகனோட பாட்டி, நவீனோட மகனோட பாட்டிம்பாங்க. அப்பந்தான் எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி என்ன இருக்கு அதை நான் உருவாக்கணும்னு நினைச்சேன். அதுதான் நம்ம தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட். நன்றி. கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.